மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பீகாரில் வந்து தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நேரம் வந்து பிஜேபி கூட்டணி தான் வந்து என்டிஏ கூட்டணி தான் வின் பண்ணும்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் நினைக்கிறேன். இதில் என்னோட கேள்வி என்னென்றால், பிரசாத் கிஷோர் என்பது தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொல்லிட்டு ஒருத்தர் புடிண்டு தெரிஞ்சார்ல, அவருக்கு 2 சீட்டு வர்றதே கஷ்டம், 0 ஆனாலும் அவர் என்ன வந்து தேர்தலில் அங்கே பீகாரில் வந்து தேர்தல் வியூகம் பண்ணாருன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா அவர் தேர்தலில் வியூகம் பண்ணி தான் இவ்வளவு காசு சம்பாதிச்சாரு, அத்தனை கோடி வாங்கினாரு, இத்தனை கோடி வாங்கினாரு. அவர் சொல்லித்தான் நான் இவனுக்கு ஜெயிச்சான், அவன் ஜெயிச்சான், இவன் ஜெயிச்சான்னு எவ்வளோ பேர் தம்பட்டை அடிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ அவன் ஊர்லேயே அவனுக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். அப்படி இருக்குல்ல. இவர் என்னமோ காக்கா உட்காந்து பணம் வாங்கலாம் விழுந்த கதையா, ஜெயிக்கிற கட்சியை இவர் ஜெயிப்பாருன்னு சொன்னதுனால அந்த கட்சி ஜெயிச்சிச்சு, இவர் சொல்லித்தான் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தம்பட்டை அடிச்சுட்டு இருக்கானுங்க. பிரசாத் கிஷோர் தேர்தல் என்னது வியூகப்பாளர் கிடையாது. உண்மையிலே அதுதான். அவர் ஏதோ சொன்னார், மக்களுக்கு என்ன, மக்கள் சுச்சுவேஷன் என்ன, என்ன இது, இந்த கட்சி வந்து இருக்கு, இவங்களை ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஏதோ சொன்னார். அது வந்து சில இடத்துல நடந்தது. அதுக்காக அவர் வந்து பெரிய அறிவாளி, தேர்தல் இது பண்றாரு, இவர் சொன்னா ஜெயிச்சிருவான், அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓகேவா? அவர் ஊர்லயே அவனுக்கு சாப்பாடு விட்டானுங்க. நன்றி.